ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். எல்லாம் புகழும் திருச்செந்தூர் முருகருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறது எனக்கு ரொம்பவே ஹாப்பியாக இருக்குது. இது என்னுடைய ரொம்ப நாள் கனவு. ஆனால் இது எனக்கு நிறைவேறாமே போச்சு. எனக்கு ஒருத்தங்க நிறைவேற்றி வைக்கிறாங்கன்னும் போது எனக்கு ரொம்பவே ஹாப்பியாக இருந்தது. நம்ம வீட்டுக்கு ஒரு குட்டி மாளிகைப்புறம் வர போகிறாங்க. அவங்களுக்காக தான் ஐயப்ப சுவாமி படம், ஐயப்ப சுவாமி சிலை எல்லாமே எடுத்து அபிஷேகம் பண்ணி படம் எல்லாம் சுத்தம் பண்ணி மஞ்சள் குங்குமம் எல்லாம் வச்சிருந்தேன் நான். வியாழக்கிழமை பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பூஜை ரூம் எல்லாமே க்ளீன் பண்ணி சுத்தம் பண்ணி வச்சாச்சு. வெள்ளிக்கிழமை காலையிலேயே வந்து ஐயப்ப சுவாமியை வந்து அபிஷேகம் பண்ணி நம்ம பூஜை ரூம்ல வச்சாச்சு. நான் வந்து ஐயப்ப சுவாமியை எடுக்கும் போது எவ்வளோ ஹாப்பியாக இருக்கிறேனோ, ஆனால் அவரை எடுத்து வைக்கும் போது ரொம்பவே கஷ்டமா இருக்கும். எனக்கு 48 டேஸாக என் கூட யாரோ ஒருத்தர் கூட ட்ராவல் பண்ணிகிட்டே இருக்காங்க, அவங்க கூட நான் இருக்கேன் அப்படின்னும் போது அவர் ஆனால் எடுத்து வைக்கும் போது எனக்கு ரொம்பவே சங்கடமாக இருக்கும். நம்ம வீட்டு குட்டி மாளிகைபுரத்துக்கு 108 மாலையும் ஒன்று, அதுக்கப்புறம் ஒரு துளசி மாலையும் ஒன்று அவங்களுக்கு வாங்கியிருந்தோம். அவங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்து. அந்த குட்டி மாளிகைபுரம் யாருன்னு தெரிஞ்சுக்கணும்னா நெக்ஸ்ட் வீடியோ பாருங்க, கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். Thank you.